சிக்கன் குழம்பு ருசியா இருக்கிறதுக்கு இந்த சீக்ரெட்டான 5 டிப்ஸ் நான் சொல்ல போறேன். என்னோட டிப்ஸ் இல்லைங்க, இது பாரம்பரியமா பாட்டி காலத்து டிப்ஸ் தான். சிக்கன் குழம்பு வெறும் கறிதானா அல்லது ஸ்பெஷலா அப்படின்றத இனி நீங்க தான் டிசைட் பண்ண போறீங்க. சிக்கனோ மட்டனோ எது நம்ம சமைக்கிறதா இருந்தாலும் அதுல போடக்கூடிய எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் அப்படின்னா ருசி நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் அது கூட நெய்யும் சேர்த்துங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்ட உடனேயும் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு என்னன்னா அது பொரியவே பொரியாது, அப்படியே வந்து போட்டுருவாங்க. அடுத்தடுத்து பொன் நிறமா வந்ததுக்கு அப்புறம் கருவேப்பிலை இந்த மாதிரி காம்போட நம்ம போடணும். காம்போட ரெண்டா உடைச்சி கிள்ளி போட்டோம் அப்படின்னா அதுல உள்ள ஒரு மணமே தனிதாங்க. அதையும் சேர்த்து கொஞ்சம் அடுப்ப ஸ்லோ ஃபிளேம்லயே வச்சிங்க. டிப்ஸ் நம்பர் 2 அப்படின்னு பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது அது கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி இருக்கணும். ரொம்ப நைஸா அரைச்சிருந்தோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுவும் பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதங்கணும். கொஞ்சம் முறுவல் வாசனை வந்தாதான் அது ருசியாவே இருக்கும். மூணாவதா நம்ம இதுல ஆட் பண்ணக்கூடியது தக்காளி. தக்காளி நல்லா மசியணும். இப்ப இது எல்லாமே பேஸ் பர்ஃபெக்டா இருந்தாதான் சிக்கன் குழம்பு நல்ல ருசியா இருக்கும். மசியாம அடுத்து அடுத்து நீங்க போட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வரவே வராது. இப்ப பாருங்க, நல்லா மசிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சிக்கன் துண்டுகளை போடணும். ஒரு 5 நிமிஷம் இந்த சிக்கன் துண்டுகளை இந்த வெங்காயம், எண்ணெய், தக்காளி இல்ல வதக்குங்க. அதோட சிக்கன் மசாலா நீங்க என்ன பயன்படுத்தினாலும் அதை இதோட சேர்த்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு, புளிப்பில்லாத தயிர் அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்ல ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்க குக் பண்ணுங்க. குக்கர்ல மூடி போட்டு 2 விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் குக்கரை ஓபன் பண்ணிட்டு இதுல நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்க போறோம். ஸோ உருளைக்கிழங்கு தோல் எடுத்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டா சேர்த்துங்க. தேங்காய் பால், முந்திரி பருப்பு இதையும் நான் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். அது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் விட்டுங்க. அதிகமா நீங்க விட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாயிடும். கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துட்டீங்கன்னா போதும். சூப்பரான சிக்கன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாத்தோட சாப்பிடவும் ரொம்ப சூப்பரா இருக்கும். சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே அட்டகாசமா இருக்குங்க. இன்னும் நிறைய டிப்ஸை தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணீங்க. நன்றி.